வணக்கம். தொழில் ரீதியாக குடும்ப பிரச்சனைகளால், பணப்பிரச்சனைகளால் தினம் தினம் சோதனைகளையும் சவால்களையும் சந்தித்து வருகிறீர்களா? கவலை வேண்டாம். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சக்தி வாய்ந்த மிக எளிமையான மூன்று பரிகாரங்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். கடினமான, செய்ய முடியாத கஷ்டமான சடங்குகள் எதுவும் இதில் இல்லை. வீட்டில் இருந்தபடியே சுலபமாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் மிக விரைவான பலனை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அந்த முறைகளை தெரிந்து கொண்டு உடனடியாக உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை காண உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Nine zero nine triple two seven three one two. நன்றி, வணக்கம்.